என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில், என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்கையில், மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மகிழ்வித்த மகிபனையே பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடும் இன்னலே. எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய துக்கம் என்றைக்கு மாறும்? என்னுடைய பிரச்சனைகள் என்றைக்கு மாறும்? என்னுடைய கசப்பான வாழ்வு மகிழ்ச்சியான வாழ்வாய் எப்பொழுது மாறும் என்று காலை வேளையிலே கலக்கத்தோடு அமர்ந்திருக்கிறீர்களோ? ஒருவேளை எனக்கு வயதாகிவிட்டது, சரியாய் தூக்கம் கூட வரமாட்டேன் என்கிறது. வயது ஆக ஆக இயல்பாய் வருகிற பிரச்சனைகள், வேதனைகள், பலவீனங்கள் எனக்கு இருக்கிறது. தனியனாய் வீட்டிலே அமர்ந்திருக்கிறேன், தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். என் துக்க நாள் எப்பொழுது முடிந்து போகும்? ஏசாயா அறுபது இருபது சொல்லுகிறது, பயப்படாதே, உன் துக்க நாள் முடிந்து போகும், உன் துக்க நாள் முடிந்து போகும். எப்படி? அதே வசனம் சொல்லுகிறது, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வெளிச்சம் சந்திர சூரியனை விட மகிமையான அவருடைய வெளிச்சம் நம்மேல் உதிக்கும் பொழுது நம்முடைய துக்கங்கள் எல்லாம் மறந்து போகிறது, நம்முடைய துயரங்கள் எல்லாம் மறந்து போகிறது, நம்முடைய பாடுகள் எல்லாம் மறந்து போகிறது. ஆண்டவருக்குள்ளே மனமகிழ்ச்சியோடு நீங்கள் இருக்க போகிறீர்கள். காலை வேளையிலே ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் மூடப்போகிறது. ஆமென்.
ஆமென். வேதம் அப்படி சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் ஒரு சின்ன ஜெபம் என்னோடு கூட சேர்ந்து செய்ய வேண்டும். ஆண்டவரே, சூரியன் இனி மறைவதில்லை, சந்திரன் இனி அஸ்தமிப்பதில்லை, நீர் எனக்கு நித்திய வெளிச்சமாயிரு, என் துக்கமெல்லாம் மறந்து போகட்டும். ஜெபிப்பீங்களா? ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறேன் அப்பா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீங்களே. நீ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த துக்கமெல்லாம் மாறி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சகல வியாதிகளும் நோய்களும் பலவீனங்களும் எங்கள் ஆண்டவரே சரீரங்களை விட்டு இப்பொழுது முற்றிலுமாய் விலகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். Thank you Jesus. தேவ பலன் பிள்ளையை ஆளுகை செய்யட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.